வரும் 26ஆம் தேதி இரவு திருச்சியில் பிரதமர் மோடியை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி இருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷிடம் தகவல்களை கேட்கலாம். ராஜேஷ், வருகிற 26ஆம் தேதி பிரதமர் மோடியை எடப்பாடி பழனிசாமி சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம். பிரதமர் மோடி வருகின்ற 26 மற்றும் 27 ஆகிய 2 நாட்கள் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் செய்கிறார். அவர் 26ஆம் தேதி மாலத்தீவிலிருந்து வரக்கூடிய பிரதமர் மோடி இரவு புறப்பட்டு சரியாக 7:50 மணி அளவில் தூத்துக்குடி விமான நிலையம் வருகிறார். அங்கு அவர் விரிவாக்கம் செய்யப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து பின்னர் இரவு திருச்சி செல்லக்கூடிய அவர் அங்கு திருச்சியிலேயே இரவு தங்கக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி ஏற்கனவே பிரதமரை சந்திப்பதற்காக நேரம் கேட்டிருந்ததாக தகவல் வெளியாகி இருந்தது. அதன் அடிப்படையில் தற்பொழுது அவருக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அவருக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழகத்தின் பிரச்சனைகள் சார்ந்து மனு அளிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அவருடன் சேர்த்து முன்னாள் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய SP Velumani, KP Munusamy ஆகியோர் அந்த பிரதமரை சந்திப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் தமிழகத்தை சேர்ந்த முக்கிய நபர்களையும் சந்தித்து அவர் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பாஜகவினுடைய மூத்த தலைவர்களையும் அவர் சந்தித்து ஆலோசனை நடத்துவதற்கும் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்குமே கூட்டணி அமைந்த பிறகு பிரதமரை சந்திக்க உள்ளார். அந்த சந்திப்பு என்பது அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை அவர் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ராஜலட்சுமி,
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.